லூக்கா பத்தாம் அதிகாரம் கடைசி வசனத்தில் மார்த்தாள் மரியாளை குறித்த ஒரு சத்தியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரெண்டே நிமிஷம் தான். மார்த்தாள் அப்படிங்கிற ஒரு சகோதரி இயேசுவை தன்னுடைய வீட்டில் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்கிறா. அவளுக்கு மரியாள் அப்படிங்கிற ஒரு சகோதரி இருக்கா. அவள் இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து அவருடைய வசனத்தை கேட்டுக்கிட்டு இருக்கா. இப்போ அவரை வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்த அந்த மார்த்தாளோ பற்பல வளைய வேலைகளை செய்கிறதுல ரொம்ப வருத்தம் அடைந்து இயேசுவை பார்த்து கேட்குறா, ஆண்டவரே, என் சகோதரி என்னை விட்டு வந்துட்டு உன்னுடைய பக்கத்தில் உட்காந்து உம்முடைய வசனத்தை கேட்டுட்டு இருக்காள, எல்லா வேலையும் நான் தானே செய்கிறேன், உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேட்கிறா. அதற்கு இயேசு சொல்கிறாரு, மார்த்தாளே மார்த்தாளே, நீ வந்து உலக காரியத்தை குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்க, அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுற. ஆனால் மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். அதாவது இந்த நல்ல பங்கு நான் தானே தெரிந்து கொண்டா, என்னுடைய வசனம் தான், என்னுடைய வார்த்தை தான், என்னுடைய உபதேசம் தான் முக்கியம்னு அந்த நல்ல பங்கை அவ தெரிந்து கொண்டாள். அந்த வார்த்தை தான் ஜீவன் அவ புரிந்து கொண்டாள். இதை தான் நம்ம யோவானில் பார்க்குறோம், ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில், அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பீங்கள் அப்படிங்கிறார். உலக காரியத்தை குறித்து.